நம்ம சனி பகவானினுடைய வாழ்க்கை வரலாறை பத்தி ஒவ்வொரு அத்தியாயமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல போன அத்தியாயத்துல யார் இந்த சனி பகவான், சிவபெருமான் ஏன் சனியை உருவாக்கினார், ஆனால் சூரிய தேவன் எதற்காக சனிக்கு சாபத்தை கொடுத்தார், அந்த சாபத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக சனியின் தாயான சாயாதேவி என்னவெல்லாம் செய்தார் என்பதையெல்லாம் போன அத்தியாயத்துல பார்த்தோம். இந்த அத்தியாயத்துல சூரியலோகத்தில் சூரியனுக்கு கிரகணம் நிகழ்ந்ததை அறிந்த இந்திரன், பிரகஸ்பதி மற்றும் விஸ்வகர்மா சூரியலோகத்திற்கு வருகிறார்கள். சூரியலோகம் வந்த அவர்கள் சூரியனை பார்த்து எப்படி இந்த சூரியலோகத்தில் சூரிய கிரகணம் நிகழ்ந்தது என கேட்க சூரியன் நடந்த அத்தனையையும் மறைக்கிறார். அப்போது இந்திரன் விஸ்வகர்மாவிடம் ஆயுதங்கள் தயாராகிவிட்டதா என கேட்க விஸ்வகர்மா தாமதமாகும், எனக்கு அதை விட முக்கியமான ஆயுதம் ஒன்று செய்ய வேண்டும் என கூறுகிறார். உடனே இந்திரதேவன் கோபம் கொள்கிறான். என்னை விட உயர்ந்தவன் யார் என கேட்க விஸ்வகர்மா சொல்கிறார், உருவாக இருக்கும் புதிய சக்திக்கு சிவபெருமான் தான் ஆயுதத்தை செய்ய சொல்லியிருக்கிறார் என கூற அனைவரும் ஆடி போனார்கள். அப்படி என்ன இருக்கிறது அந்த ஆயுதத்தில் என பார்ப்பதற்காக தேவேந்திரனான இந்திரன் அந்த ஆயுதத்தை எடுத்தான். ஆனால் அவனால் ஆயுதத்தை நகர்த்த கூட முடியவில்லை. அதன் பிறகு அந்த இடத்திற்கு அசுரகுருவான சுக்கராச்சாரியாரும் வந்தார். அவராலும் அந்த ஆயுதத்தை நகர்த்த முடியவில்லை. அப்போது விஸ்வகர்மா சொன்னார், இந்த ஆயுதம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆயுதம் யாரிடம் செல்ல நினைக்கிறதோ அவர்கள் மட்டுமே இந்த ஆயுதத்தை கையாள முடியும் என சொல்கிறார். இதை தெரிந்து கொண்ட அசுரர்களும் தேவர்களும் அந்த உருவாக இருக்கும் சக்தியை தேட ஆரம்பித்தார்கள். ஆனால் காட்டில் குதித்த சாயாதேவி நினைத்தது போலவே சூரிய ஒளியிலிருந்து தன்னுடைய மகனை காப்பாற்றி விட்டாள். சூரிய ஒளி புகாத காட்டிற்குள் தன் மகனுக்காக அனைத்து வசதிகளையும் செய்கிறாள் சாயாதேவி. அதன் பிறகு அந்த காட்டிலேயே அந்த குழந்தைக்கு பெயர் சூட்ட நினைத்து மகாதேவனை வேண்டுகிறாள். மகாதேவன், பிரம்மா, விஷ்ணு மூவரும் இணைந்து சனி என்று கூற அந்த சத்தம் சாயாதேவிக்கு அசரீரியாக கேட்கிறது. அதனால் அந்த கருமை நிற குழந்தைக்கு சனி என்று பெயர் சூட்டுகிறாள் சாயாதேவி. என்னதான் சூரிய தேவனுக்கும் சாயாதேவிக்கும் சனி பிறந்திருந்தாலும் சந்தியாதேவிக்கு செய்து கொடுத்த சத்தியம் சாயாதேவிக்கு நினைவுக்கு வருகிறது. அதனால் சாயாதேவி பகலில் சூரியலோகத்தில் தன் கடமைகளை செய்து கொண்டும் இரவில் தன் குழந்தையான சனியுடன் நேரத்தை செலவிட்டாள். இப்படியே 10 வருடங்கள் கழிந்தன. 10 வருடங்கள் கழித்து ஒரு நாள் கந்தர்வர்கள் 2 பேர் சனி இருக்கும் அந்த சூரிய ஒளி புகாத காட்டிற்குள் நுழைந்தார்கள். அவர்கள் அந்த காட்டில் இருந்த ஒரு தங்க விருட்சத்தை கண்டு அதன் மேல் மோகம் கொண்டு அதை வெட்டி எடுத்து செல்ல முற்பட்டார்கள். ஆனால் அந்த சமயத்தில் சனி அந்த இடத்திற்கு சரியாக வந்துவிட்டான். அவன்தான் இந்த உலகத்தில் நீதிக்காக உருவாக்கப்பட்டவனாயிற்றே, மரத்தை வெட்டுவது பாவம் என அந்த கந்தர்வர்களுக்கு தண்டனையை கொடுத்தான். ஆனால் அடிப்பட்ட கந்தர்வர்கள் தேவேந்திரனான இந்திரனிடம் போய் கூறினார்கள். இதை கேட்ட இந்திரதேவன் அது மகாதேவன் உருவாக்கிய சக்தியாகத்தான் இருக்க வேண்டும் என நினைத்து அந்த சூரிய ஒளிப்படாத காட்டிற்குள் தேடிச் சென்றார்கள்.
இதை அறிந்த அசுரகுருவான சுக்கராச்சாரியாரும் தம்பனா என்ற அசுரனை காட்டிற்குள் அந்த சக்தியை தேடுவதற்காக அனுப்பினான். அந்த தம்பனா அசுரனும் சனியை தேடி அந்த காட்டிற்குள் வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த காட்டில் ஒரு காகத்தை பிடித்து உணவாக்கி கொள்ள நினைத்தான். தான் இரையாக போகிறோம் என்று உணர்ந்த அந்த காகம் உதவி கேட்டு அலறியது. அந்த சத்தம் சனியின் காதில் பட்டது. உடனே சனி அந்த இடத்திற்கு வந்தான். அங்கு மலை போன்ற உயரம் கொண்ட அசுரன் ஒரு காகத்தை பிடித்து வைத்திருந்தான். அதை பார்த்த சனி காகத்தை விடுவிக்குமாறு சொன்னான். ஆனால் அதை கேட்காத அந்த அசுரன் இருவரையும் கொல்ல முற்பட்டான். சனி எப்பொழுதும் யாரையும் ஆரம்பத்திலேயே தண்டிப்பது கிடையாது. முதலில் வாய்ப்பு கொடுப்பான், பிறகு முதல் முறை மன்னிப்பான். ஆனால் அதையும் மீறி பாவம் செய்தால் சனியிடம் நிச்சயம் தண்டனை உறுதி. அப்படித்தான் தம்பன அசுரனும் மேலும் மேலும் பாவத்தை செய்ய கோபம் கொண்ட சனி அந்த அசுரனை வதம் செய்து விட்டான். காட்டில் தனியாக இருந்த சனிக்கு காக்கை வடிவிலான ஒரு நண்பனும் கிடைத்து விட்டான். அதே சமயத்தில் சூரியலோகத்தில் சூரிய தேவனிடம் தேவேந்திரனான இந்திரன் கந்தர்வர்கள் தாக்கப்பட்டதை எடுத்து கூற, அதே சமயத்தில் சூரியனின் மூத்த மகனான யமா என்ற யமதர்மராஜா வருகிறான். அதை பார்த்த சூரிய தேவன் தேவர்களை தாக்கும் சக்தி சூரியலோக வாரிசாகத்தான் இருக்க முடியும் என கூறும்போது அந்த இடத்திற்கு சாயாதேவியும் வருகிறாள். அதை பார்த்த சூரிய தேவன் மிகவும் கோபத்துடன் சாயாதேவியை பார்த்தான். இதை கவனித்த இந்திரன் மற்றும் யமாவுக்கு சந்தேகம் வருகிறது. அதனால் இந்திரன் தன்னுடைய 1000 கண்களை சூரியலோகத்தில் விட்டுவிட்டு நோட்டம் பார்க்க ஆரம்பித்தான். இரவு தொடங்கியது. இப்பொழுது சாயாதேவி சனி இருக்கும் இடமான காட்டிற்கு செல்ல வேண்டும். அதனால் அவள் அவசர அவசரமாக அரண்மனையை விட்டு வெளியேறுவதை தன் கண்களின் மூலம் இந்திரனும் யமாவும் அவனின் தங்கையான யமுனாவும் பார்த்து கொண்டிருந்தார்கள். சூரிய தேவனுக்கும் சந்தியா தேவிக்கும் பிறந்த குழந்தைதான் அந்த இருவரும். சூரிய ஒளிபடாத காட்டிற்குள் வாழும் சக்தியை தேடி அந்த அசுரர்களும் தன் தாயார் காட்டிற்கு ஏன் செல்ல வேண்டும் என அறிய யமாவும் யமுனாவும் அங்கே வருகிறார்கள். ஆனால் காட்டில் அசுரர்கள் இருப்பதை பார்த்து அச்சப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் தான் தன்னுடைய தாய் யாரிடமோ பேசிக் கொண்டிருப்பதை யமாவும் யமுனாவும் பார்க்கிறார்கள். ஆனால் அசுரர்கள் நெருங்கி வர பயந்து போய் திரும்ப அரண்மனைக்கே செல்கிறார்கள். பொழுது விடிய தொடங்கியது. சாயாதேவி இப்பொழுது சூரியலோகம் செல்ல வேண்டும். அதனால் சனியை அந்த காட்டிலேயே விட்டுவிட்டு சூரியலோகத்திற்கு புறப்பட்டாள் சாயாதேவி. சனியின் தாயான சாயாதேவி பூஜை செய்வதாக சொல்லிவிட்டு சூரியலோகம் செல்வதை சனியின் நண்பனான காகம் மரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தது. அதே சமயத்தில் சனி இருக்கும் இடத்தை அசுரன் ஒருவன் கண்டுபிடித்து விட்டான். அதனால் சனிக்கும் அசுரனுக்கும் சண்டை வந்தது. சனி எப்பொழுதும் பாவம் செய்வதும் இல்லை, பாவம் செய்பவர்களை மன்னிப்பதும் இல்லை. அதனால் அந்த அரக்கனுக்கு தண்டனையை கொடுக்கிறான் சனி. அதன் பிறகு நீண்ட நேரமாகியும் தன்னுடைய தாயார் வரவில்லை என நினைத்து கவலை கொள்கிறான் சனி. அப்போது அங்கு வந்த காகம் தாயார் சூரியலோகம் சென்றதை சொல்கிறது. அதனால் காகமும் சனியும் சூரியலோகம் செல்கிறார்கள். தன்னுடைய தாயார் தவம் செய்ய போவதாக சொல்லிவிட்டு சூரியலோகம் வந்ததை அறிந்த சனி மிகவும் துன்பப்பட்டான். அதனால் அழுது கொண்டே மறுபடியும் காட்டிற்கே சென்றான். பொழுது விடிந்தது. யமா தன்னுடைய முதல் வேலையாக அந்த சூரிய ஒளி புகாத காட்டிற்குள் நுழைந்து சனியை கண்டுபிடித்து விட்டான். இப்போது இருவருக்கும் சண்டை வந்தது. அதே சமயத்தில் மகாதேவன் உருவாக்கிய சக்தி காட்டில் உள்ளதை அறிந்த இந்திரனும் சுக்கிராச்சாரியாரும் காட்டிற்குள் வந்தார்கள். அங்கு சனியும் யமாவும் பயங்கரமாக சண்டையிடுவதை தேவர்கள் இருவரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் அந்த சக்தியை எப்படியாவது தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்ற எண்ணம். ஆனால் இதை அனைத்தையும் மரத்தில் இருந்த காகம் கவனித்துக் கொண்டிருந்தது. சூரியலோகத்திற்கு பறந்து சென்று காட்டில் யமாவுக்கும் சனிக்கும் இடையே நடைபெற்ற சண்டையை கூற சூரிய தேவனுக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. அதனால் சூரிய தேவன் சனியை கொல்ல காட்டிற்குள் போக முடிவெடுத்தான். சாயாதேவி உடனே அவனை தடுத்து நிறுத்தினாள். நீங்கள் சனியை கொல்ல காட்டிற்குள் செல்லும் போதே சனி உங்களால் ஏற்பட்ட சாபத்தால் எரிந்து சாம்பலாகி விடுவான். அப்படி நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் என்னை எரித்து சாம்பலாக்கி விடுங்கள் என சாயாதேவி கூற சூரிய தேவன் சனிக்கு இட்ட சாபத்தை மீண்டும் பெற்றுக்கொண்டான். இப்பொழுது சனியை பார்ப்பதற்கு சூரிய தேவனும் காட்டிற்கு வந்தான். அங்கு சனி சூரியனின் மகன்தான் என்பது அங்கு இருந்த யமா, தேவர்கள் மற்றும் அசுரர்களுக்கு தெரிய வந்தது. அதனால் சூரியனின் மகன் என்பதால் தான் இந்த சனிக்கு இவ்வளவு சக்தி இருக்கிறது, கண்டிப்பாக இது மகாதேவன் உருவாக்கிய சக்தியாக இருக்க முடியாது என தேவர்களும் அசுரர்களும் திரும்பி சென்றார்கள். சனிக்கு தன்னுடைய தந்தை சூரிய தேவன் தான் என்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைந்தாலும் ஏன் இத்தனை வருடம் காட்டிற்குள் இருக்க வேண்டிய நிலை என நினைத்து தன்னுடைய தாயிடம் கேட்டான். அப்பொழுது தன்னுடைய தாயான சாயாதேவி நடந்த அத்தனையையும் கூறினாள். அதன் பிறகு சனியை சூரியலோகமும் அழைத்து சென்றாள். சூரியலோகம் சென்ற சனிக்கு இனிமேதான் வாழ்க்கையில நிறைய எதிர்பாராத விஷயங்கள் நடக்க போகுது. நீங்க சனியினுடைய வாழ்க்கை வரலாற்றை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடன் இணைந்திருங்கள். நாளைக்கு நம்ம அத்தியாயம் 3ல நம்ம சந்திக்கலாம்.